கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வளமுடு முன் தோன்றிய மூத்த குடிமொழியாம் என் தாய்மொழியாம் தமிழ்மொழியின் திருவடி தொட்டு இந்நிகழ்வை துவங்கு. I am Professor Balu, motivational speaker, psychologist, serial entrepreneur, historian and as well as archaeologist. Tamil அப்படிங்கிற ஒன்று இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே தமிழ் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அந்த வரிசையில் அறிவியல் தமிழ், தமிழ் அறிவியலில் எந்த அளவுக்கு ஒரு பங்காற்றி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். தமிழ் அப்படின்னு ஒன்று எல்லாருமே அதை வந்து இலக்கணம், இலக்கியம், அதனுடைய தொன்மை இதை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர அதில் அறிவியல் கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றின மக்களுடைய கண்ணோட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அதே சமயம் இந்த அறிவியல் தமிழ் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சொற்தொடர்கள், அதாவது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் சொற்களை தமிழ்ல வந்து மொழிபெயர்க்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவியல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா அது மட்டுமா அறிவியல் தமிழ்? கண்டிப்பா இல்லை. தமிழ் அதுக்குள்ள தன்னை சுருக்கிக்கிற தன்மை கொண்டது கிடையாது. அது பரந்தப்பட்ட இயல்புடையது. இதை தாண்டியும் அறிவியல் பத்தி தமிழ்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் அறிவியலை பத்தி தமிழ்ல நிறைய விஷயங்களை நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா நம்ம என்ன, அது எல்லாத்தையுமே வந்து ஒரு செய்யுளாகவும் ஒரு பாடலாகவும் இல்லை ஒரு இலக்கியமாக மட்டுமே பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இருந்த அறிவியல் கூறுகளை பார்க்க தவறிட்டோம். அப்படி நாம தவற விட்ட சில அறிவியல் கூறுகளை உங்க முன்னாடி ஒரு சிந்தனைக்காக பதிவு செய்யறதுக்காக தான் இந்த ஒரு காணொலியில நான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன். முதல்ல இந்த தமிழுக்கும் அறிவியலுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தே ஒரு வித்தியாசமான ஒரு உறவு நிலைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி முதல்ல அறிவியல்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சயின்ஸ் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மேற்குலகம் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எதை ஒன்னையுமே பகுத்து ஆராய்ஞ்சு அதை பத்தி முழுமையான விளக்கங்களை தெரிஞ்சுக்கிறது தான் அறிவியல். ஒரு விஷயத்தை பத்தி முழுசா அறிஞ்சுக்கிறது. ஸோ அது எங்கிருந்து ஆரம்பிச்சது, எப்படி போச்சு, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதனுடைய வருங்காலம் என்ன, எப்படியெல்லாம் அது வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிற ஒரு முழுமையான புரிதல் கொடுக்கக்கூடிய ஒண்ணுதான் அறிவியல். அது தாவரங்களை பத்தினதா இருக்கலாம், விலங்குகளை பத்தினதா இருக்கலாம், எதை பத்தினதா வேணாலும் இருக்கலாம். அதை பத்தின முழுமையான ஆராய்ச்சியும் முழுமையான புரிதலும் கொடுக்கக்கூடிய ஒண்ணு அறிவியல் அப்படின்னு இன்னைக்கு மேற்குலகம் நம்புது. இதே விஷயங்களை நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் முன்னாடியே நம்மளுக்கு செயல்கள் மூலமா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் இந்த இடத்துல நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
தமிழ் மொழி தமிழ்நாட்டுல வந்து பயிற்று மொழியா இருக்கணும், ஆட்சி மொழியா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. ஆரம்ப காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டுல ஆங்கிலம் பயிற்று மொழியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சமயங்கள்ல ஒரு மொழி ஆணையம் அமைக்கப்பட்டது. அன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் அறிவியல் இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா மாறுச்சு. தமிழ்ல அறிவியலை வந்து ஏத்துக்கிறதுக்கான சரியான மூல கருத்துகள், அதனுடைய மூல சொற்கள் இல்லை அப்படிங்கிறது அன்னைக்குமே ஒரு பெரிய சவாலா அன்னைக்கு இருந்த தமிழ் அறிஞர்கள் முன்னாடி வைக்கப்பட்டது. அந்த மொழி ஆணையத்துல தமிழ் இங்க ஆட்சி மொழியா இருக்கணும், தமிழ் இங்க பயிற்று மொழியா இருக்கணும்னு சொல்லக்கூடிய தமிழ் ஆர்வலர்களை கூப்பிட்டு அங்க விவாதிக்கிறாங்க. ஸோ எந்த அடிப்படையில வந்து இங்க தமிழ் ஆட்சி மொழியா இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க, தமிழ் ஆட்சி மொழியா இருக்கிறதுக்கும் அதுல என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படி அந்த ஒரு மொழி ஆணையத்துக்கு போன ஒருத்தர் ரசிகமணி TKC, TK Chidambaranar அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. அவர் பேரே ரசிகமணி. அந்த ரசிகமணி TKC அந்த மொழி ஆணையத்துக்கு போறாரு. அந்த மொழி ஆணையத்துல இருக்கவங்க அவரை பார்த்து கேட்கிறாங்க, பிசியாலஜி, ஜுவாலஜி இந்த ரெண்டு வார்த்தைக்கும் தமிழ்ல ஏதாவது உங்களுக்கு சரியான சமமான வார்த்தைகள் இருக்கா, இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு TKC அவரை பார்த்து கேட்கிறாங்க. அதுக்கு TKC அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? முதல்ல இது ரெண்டும் ஆங்கில வார்த்தைகளே கிடையாது, அது ரெண்டுமே லத்தீன் வார்த்தைகள் ஆயிடுச்சு. அந்த லத்தீன் வார்த்தைகளை நீங்க ஏன் ஆங்கில வார்த்தைகள்னு சொல்றீங்க? அப்ப ஆங்கிலத்திலேயே அந்த வார்த்தைகள் கிடையாது இல்லையா? அப்புறம் ஏன் தமிழ் இங்க இருக்கக்கூடாதுன்னு நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னு அவர் திரும்பி கேள்வி கேட்டார். ஆரம்பத்துல இருந்தே தமிழுக்கும் அறிவியலுக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு சரியான தொடர்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விசித்திரமான ஒன்னாவே இருந்துட்டு வந்திருக்கு. அப்பவுமே வந்து தமிழ் மொழியில தமிழ் அதுல இருக்கக்கூடிய அறிவியல் ஆய்வுகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படாத ஒன்னாவே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். நம்ம எல்லாருக்குமே கம்பரை பத்தி தெரியும். கம்பர்னாலே கம்பராமாயணம். ஸோ கம்பராமாயணத்தை தாண்டி கம்பரை பத்தின நிறைய தகவல்கள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. அந்த மாதிரி கம்பர் ஒரு சமயம் நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த சமயம் தான் மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. ஒரு புல்வெளி இருக்கு. அந்த புல்வெளியில பாக்குறப்ப ஒரு புல்லோட நுனியில ஒரு நீர்த்துளி இருக்கு. அந்த நீர்த்துளியை கம்பர் வந்து எதார்ச்சியா பாக்குறாரு. அந்த நீர்த்துளியில பின்னாடி இருக்க ஒரு பெரிய பனைமரம் அந்த சின்ன துளியில தெரியுது. அதை பார்த்தோன்னே கம்பருக்கு வந்து அந்த கற்பனை ஊற்று அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது. அவர் அந்த ஒரு விஷயத்த அவரோட கற்பனையும் அந்த அவருடைய கருத்துக்களோட ஒன்றிணைச்சு சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய மனிதராக இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய சிறு தவறுகள் மூலமா அவங்களுடைய பெருமை கூட சிறுமையாகிடும் அப்படின்னு அவர் வந்து அவரோட கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த சூழ்நிலையை குறிப்பிட்டு இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம குவியாடி குழியாடின்னு என்ன பயன்படுத்திட்டு இருக்கோம்? அப்ப கம்பர் சொன்ன அதே கருத்துக்கள் தானே இன்னைக்கு குவியாடியாவும் குழியாடியாவும் மக்கள் மத்தியில உலாவிட்டு இருக்கு. அப்ப அறிவியல் அப்படிங்கிற ஒண்ணு அவங்க அவங்களுக்கு புரிஞ்ச விதத்துல நம்ம மக்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம் இல்லையா? அந்த கண்ணோட்டத்துல நாம பார்க்க தவறிட்டோம்.
அதே சமயம் இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும்தான் அறிவியல் மூலமாகவும் தமிழ்ல இருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அடுத்த தவறான ஒரு விஷயமா இருக்கு. தமிழ் மொழியில ஆரம்ப காலகட்டங்கள்ல பயன்படுத்திட்டு இருந்த பல சொற்கள் பல அரிய பொருள் கொண்ட சொற்களா இருந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறது நாம மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதுக்கு நான் உங்களுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஸோ இப்போ உங்களுக்கு அந்த குவியாடி குழியாடு அந்த அறிவியல் பத்தி சொன்னேன் இல்லையா, இப்போ நான் உங்களுக்கு வந்து நிர்வாகம் பத்தி நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை நான் அதில் கொடுக்க முயற்சி பண்ணேன். தஞ்சை பெரிய கோயில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். தஞ்சை பெரிய கோயில்ல ராஜராஜ சோழனால உருவாக்கப்பட்ட கல்வெட்டுகளும் ஆகட்டும், அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பல சிற்பங்கள் சிறப்புகள் எல்லாமே உலகறிஞ்ச ஒண்ணு. அந்த கல்வெட்டுல ராஜராஜ சோழன் வந்து ஒரு அற்புதமான ஒரே ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிடுறாரு. சாவா மூவா பேரேடு அப்படிங்கிற திட்டத்தை ராஜராஜ சோழன் தன்னுடைய ஆட்சியில வந்து அமல்படுத்தியிருந்தாரு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அந்த திட்டத்தை வந்து அவர் முன்மொழிகிறார். அப்படி என்ன அந்த திட்டத்துல இருக்கு அப்படின்னா, தமிழை பத்தி பேசுறப்ப வரலாறு இல்லாம எதுவும் இருக்காது. அதனால சில வரலாற்று குறிப்புகளையும் நான் இதோட உங்களுக்கு இணைச்சு சொல்ல முயற்சி பண்றேன். அதாவது சாவா இறக்காத, மூவா மூப்பு அடையாத, பேரேடு அப்படின்னா ஆட்டுக்குட்டின்னு அர்த்தம். இறக்காத, மூப்பு அடையாத ஆட்டுக்குட்டி, இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை ராஜராஜ சோழன் அவரோட ஆட்சி காலத்துல அமல்படுத்தியிருந்தாரு. இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிற ஒண்ணு இல்லாம இருந்தது. எல்லா மக்களுக்கும் தொழில் செய்யறதுக்கான சமமான வாய்ப்புகள் கிடைச்சது. அதை பத்தின ஒரு பெரிய காணொலி இருக்கு, அதை நம்ம தனியா அப்புறமா வேணா பகிர்ந்துக்கலாம். ஏன்னா இந்த காணொலியில அதையும் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்ந்து சொல்லி உங்களை வந்து குழப்ப விரும்பல. பொருளாதாரம் சம்பந்தமாகவும் தமிழ்ல எத்தனையோ கலை சொற்கள், எத்தனையோ அற்புதமான சொற்கள் நம்மளோட வரலாற்றுல இருந்துட்டு இருக்கு. இதுவும் அறிவியல் சார்ந்து தமிழை நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கண்ணோட்டங்கள்ல ஒண்ணு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச உலக பொதுமறை திருக்குறள். திருக்குறள்ல இல்லாத அறிவியல் விஷயங்களை இன்னைக்கு உலகத்துல இருக்க இந்த அறிவியல் சமுதாயம் பேசிடுது அப்படின்னு நிஜமாவே திருக்குறள் நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நிலவிது. திருவள்ளுவரால் எழுதப்பட்ட வேறு வேறு துறைகள் சார்ந்த வேறு வேறு குறள்கள், ஆனா அது எந்த அளவுக்கு ஒரு அறிவியல் தத்துவத்தை அடிப்படையா வச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க அதனுடைய பொருளை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து இன்னைக்கு இருக்க அறிவியல் சமுதாயம் அதை எப்படி சொல்லுதுன்னு கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது நிஜமா வியப்ப தரக்கூடிய ஒன்றா இருக்கும். ஸோ இந்த ஹியூமன் அனாட்டமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனிதனுடைய உடல் அமைப்பு, அதனுடைய உடல் தகவமைப்பு எப்படி இருக்கு, மனித உடல் வந்து எப்படி செயல்படுது. ஒரு சாதாரணமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நாம இன்னைக்கு பசிக்குது சாப்பிட்றோம்.
இன்னைக்கு அறிவியல் உலகம் பல விஷயங்களை சொல்லுது. நீங்க இந்த டயத்துக்கு சாப்பிடுங்க, ஒரே டயத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க, இந்த அளவுக்கு உங்களோட சாப்பாடை எடுத்துக்கோங்க, அப்பதான் அது உங்களுக்கு வந்து உங்களோட ஜீரண உறுப்பை வந்து சரியா செயல்பட வைக்கும்னு பல காரணங்கள், பல தத்துவங்கள், பல அறிவியல் ஆராய்ச்சிகளை வந்து இன்னைக்கு இருக்கிற அறிவியல் உலகம் சொல்லுது. இது எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு அறிவியல் உலகம் பயன்படுத்தக்கூடிய பல பேருக்கு புரியாத சில வார்த்தைகளை பயன்படுத்தி சொன்னா மட்டும்தான் மக்கள் அதை பெருசா நினைச்சு பார்க்கறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி திருவள்ளுவர் அவரோட திருக்குறள்ல இந்த உணவு பழக்கம் அப்படிங்கிறத ஒரு அருமையான ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடுதுயர்க்குமாறு. ஒருத்தர் பசி எடுக்கிறப்பதான் சாப்பிடணும். அதாவது அவர் முன்னாடி சாப்பிட்ட உணவு செரிமானமாகி மறுபடியும் அவருடைய அந்த இரைப்பை எப்போ காலி ஆகுதோ அப்பதான் அவர் சாப்பிடணும். சாப்பிட்றதும் அவருடைய பசியை ஆற்றக்கூடிய அளவுக்கான உணவை தான் அவர் உண்ணணுமே தவிர அதுக்கு அளவுக்கு அதிகமான உணவை வந்து அவர் உண்ணக்கூடாது. எப்படி வந்து என்னுடைய உணவு செரிமானம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அது இயற்கையாகவே உடல்ல இருக்க ஒரு அமைப்பு உங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கான அடுத்த வேலைக்கான பசியை அதுவாகவே உருவாக்கும். உங்களுக்கு அடுத்த வேலைக்கான பசி உருவாகலை அப்படின்னா நீங்க சாப்பிட்ட உணவு இன்னும் உங்க உடம்புல செரிமானம் ஆகலை அப்படின்னு அர்த்தம். அப்போ உடலியலை பத்தி நல்லா அதுல தெரிஞ்சு வச்சிருக்கணும், உணவு அமைப்பை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கணும், உணவு செரிமானத்தினுடைய தன்மையை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கணும், எப்படி பசி எடுக்குது அப்படிங்கிறத ஒருத்தர் புரிஞ்சு வச்சிருக்கணும், பசி எடுத்தாலுமே எவ்வளவு சாப்பிடணும் எவ்வளவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கணும், அளவுக்கு அதிகமா சாப்பிட்றதுனால ஏதோ ஒரு விளைவுகள் நடக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்கணும். இல்லைன்னா அவங்க இஷ்டப்படுற அளவுக்கு அவங்க சாப்பிடலாம் இல்லையா? ஆனா பசி நிறையிற மடியிலும் சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு வரையறையை அவர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க கவனிச்சிருக்காங்க. மனிதனுடைய உடல் கூறுகளையும் உடலினுடைய இயல்பையும் அவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க தெளிவா அலசி ஆராய்ஞ்சதனுடைய பலன் தான் இந்த ஒரு குறளை அவங்களால எழுத முடியறதுக்கான காரணமா இருந்தது. மனித உடல் கூறை பத்தி சொல்லிட்டோம். மனித உடல்ல வந்தாலே அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் நோய் நொடி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் பல பேரோட வாழ்க்கையில இந்த நோய்ங்கிற ஒண்ணு வந்து தவிர்க்க முடியாத ஒரு பங்கா அவங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல ஏதோ ஒரு கட்டத்துல அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு உங்களோட உடம்பு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டுருச்சு அப்படின்னா உங்களோட உடம்ப ஒரு மருத்துவரா இருக்கவர் எப்படி பரிசோதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு கூட திருக்குறள்ல திருவள்ளுவர் குறள் எழுதி வச்சிருக்காரு. அந்த காலகட்டத்துல மருத்துவம்ங்கிற ஒண்ணு இருந்திருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு நெறிமுறை இருந்திருக்கு. அந்த நெறிமுறைகள் அவங்க சரியான முறையில பின்பற்றிட்டும் வந்திருக்காங்க. அதையே அவர் திருக்குறள்லையும் மாத்திருக்காரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
ஒருத்தருக்கு வியாதி வந்துருச்சு அப்படின்னா முதல்ல அவருக்கு என்ன வியாதி வந்திருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி ஆரம்பமாச்சு, எங்க ஆரம்பமாச்சு, அந்த வியாதிக்கு உண்டான முழு மூலத்தையும் அறிஞ்சு அதை பத்தி ஒரு தெளிவான புரிதல் வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த ஒரு வியாதிக்கு மருந்தை எடுத்துக்கணும் அல்லது ஒரு மருந்தையே பரிந்துரைக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் தன்னுடைய குறள்ல சொல்லியிருக்கார். அப்போ மனிதனுடைய உடலியல் மட்டுமில்லாம அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அதில் இருக்கக்கூடிய தன்மை, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு அது வந்து ஆழமான ஒரு ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்க ரொம்ப ஆழமா அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. இதெல்லாம் புரியாம பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சரியான நெறிமுறையை வகுக்க முடியாது. இன்னைக்கு இருக்க அறிவியல் உலகம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? இதே தானே செய்யறாங்க. இன்னைக்கு நீங்க போயிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏதோ ஒரு மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை என்ன பண்றாங்க, உங்களுக்கு என்ன வியாதி வந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பரிசோதிக்கிறாங்க. ஏன் இந்த வியாதி வந்திருக்கலாம் அப்படிங்கிறத அடுத்து அலசி ஆராயிறாங்க. அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த காலநிலை மாற்றங்களால இல்ல இந்த காலகட்டத்துல எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு பொதுவான வியாதியா, இல்ல நீங்க வேற எங்கேயாவது போய் ஏதாவது தண்ணீர் குடிச்சீங்களா, இல்ல வேற ஏதாவது உணவுகள் உட்கொண்டீங்களா, இந்த மாதிரி வேற ஏதாவது இல்ல பயணம் மேற்கொண்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நிறைய விஷயங்களை அவங்க கேட்கறாங்க. ஏன்னா நோய் எங்க எப்போ எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டையுமே தெரிஞ்சுக்காம, இந்த மூணு அடிப்படையான விஷயங்களையும் புரிஞ்சுக்காம உங்களுக்கு எந்த ஒரு மருந்தையும் வந்து ஒரு மருத்துவர் வந்து சரியான முறையில பரிந்துரைக்க இயலாது. இன்னைக்கு இருக்க இதே விஷயங்கள் தானே பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. ஏன் நம்ம அறிவியல் உலகமாகட்டும் நம்மளுடைய தமிழ் சமுதாயமாகட்டும் இதை ஒரு பெரிய சிறந்த அறிவியல் முன்னெடுப்பாகவும் அறிவியலினுடைய ஒரு மூல தத்துவம் அங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தவறிட்டோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தாகவும் இந்த இடத்துல இருக்கு. திருக்குறள் பத்தி பேசிட்டு இருக்கோம், திருவள்ளுவர் பத்தி பேசிட்டு இருக்கோம். இவ்வளோ திருக்குறளுக்குள்ள வர வேணாம். இந்த திருக்குறள் வந்து மதுரை தமிழ் சங்கத்துல அரங்கேற்றப்பட்டப்ப நிகழ்ந்த சில நிகழ்வுகளே வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியகரமான சில நிகழ்வுகளா இருந்தது. மதுரை தமிழ் சங்கத்துல திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளை அரங்கேற்றம் செய்யறதுக்காக போறார். அங்க இருக்க தமிழ் சங்கத்தோட புலவர்கள் திருவள்ளுவரனுடைய திருக்குறளை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு நிராகரிச்சிடுறாங்க. ஏன்னா இது ஈரடி இல்லையா, இதை வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க இதை நிராகரிச்சிடுறாங்க. அவரு மதுரை தமிழ் சங்கத்துல நிராகரிக்கப்பட்ட ஒரு தாக்கத்தோட வெளியே வந்துட்டு இருக்காரு. வர்ற வழியில அவ்வை பிராட்டியை சந்திக்கிறார். அவ்வை பிராட்டி சொல்றாங்க, உங்களுடைய இந்த குறள் அரங்கேற்றத்திற்கு என்னால வர முடியல, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வை பிராட்டி சொல்லும் பொழுது, இல்லை என்னோட குறள் அங்க அரங்கேற்ற முடியல, அங்க இருந்த புலவர்கள் வந்து என்னுடைய திருக்குறளுக்கு அங்கீகாரம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஔவையார் உடனே திருவள்ளுவரை கூட்டிட்டு மறுபடியும் அந்த தமிழ் அவைக்கு போறாங்க. அங்க இருக்க புலவர்கள் கிட்ட வாதாடுறாங்க. அப்பவுமே வந்து அவங்க எங்களால் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற அவங்களோட முடிவுல தெளிவா இருக்காங்க. ஔவையார் சாதாரணமா சொல்றாங்க, இதுல இருக்கிற விஷயங்களை ஏத்துக்கணுமா ஏத்துக்க முடியாதா அப்படிங்கிறத இந்த தமிழ் அவையினுடைய தலைவன் சிவபெருமான் இல்ல முருகனாவும் நீங்க சொல்லலாம். ஸோ அகஸ்தியர், இந்த மாதிரி தமிழ் அவைக்கு தலைவராக இருந்தவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா? அந்த தமிழ் சங்கத்துக்கு தலைவராக இருந்தவங்க அவங்களே முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு திருவள்ளுவரை கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு பொற்தாமரை குளத்துக்கு முன்னாடி நின்று ஸோ இறையனாரை வழிபடுறாங்க. இறைவா, திருவள்ளுவர் திருக்குறளை எழுதி கொண்டு வந்திருக்கார், இதை இங்க இருக்க புலவர்கள் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க, இதை ஏத்துக்கலாமா இல்லை ஏத்துக்க கூடாதான்னு நீ தான் சொல்லணும் அப்படின்னு அங்க இறைவனை நோக்கி ஒரு பாடல் பாடுறாங்க. உடனே அந்த பொற்தாமரை குளத்துல இருந்து ஒரு பொற்பேழை வெளியே வருது. அந்த பொற்பேழை இவங்களை நோக்கி வந்து இவங்க கையில வச்சிருந்த அந்த திருக்குறள் ஓலைச்சுவடிய அந்த பொற்பேழை வாங்கிக்குது. மறுபடியும் அந்த பொற்பேழை அந்த குளத்துக்கு நடுவுல போகுது. சில நொடிகள் அங்க என்னமோ நடக்குது. மறுபடியும் வானத்துல இருந்து ஒரு அசரீரி ஒலிக்குது. வள்ளுவன் வாக்கு என் வாக்கன்றோ அப்படின்னு சிவபெருமான் சொல்றதா அந்த ஒரு செய்தி குறிப்பிடப்படுது. இது பார்க்கறதுக்கு ஒரு கற்பனை கதையா இருக்கலாம், இல்ல ஒரு கட்டுக்கதையா கூட உங்களுக்கு தெரியலாம். நான் சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதுல ஏன் உண்மை இருக்கு அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் கூட மக்கள் யோசிக்க தயங்குறாங்க அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்த செயற்கை தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் சாத்தியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இன்றைய ஒரு இளைய தலைமுறைக்கும் இன்றைய சமுதாயத்துக்கும் இது ஏன் அந்த காலகட்டங்கள்லயே சாத்தியம் ஆயிருந்திருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மாற்று சிந்தனைங்கிறது உருவாக மாட்டேங்குது. இவங்க எழுதியிருக்க பாடல்களை பரிசோதிச்சு பார்க்கறதுக்கு அன்னைக்கே வந்து அவங்க கிட்ட ஏதாவது ஒரு சிறந்த தொழில்நுட்பம் இருந்திருக்கலாம் இல்லையா? அவங்க நம்மளை விட அவங்க அறிவியல்ல பல முறைகள்ல சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கறத அவங்களோட கட்டுமானங்களை வச்சும் அவங்களுடைய தொழில்நுட்பங்களை வச்சும் அவங்க செயல்முறையில படுத்தி வந்த சில திட்டங்களை வச்சும் இன்னைக்கும் நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அந்த மாதிரி அவங்க ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை விட அறிவியல்ல முன்னோடியா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பல இருக்கு அப்படிங்கிறதையாவது நாம ஒரு நிமிஷம் ஏத்துக்கிட்டு அதை பத்தி ஒரு நிமிஷமாவது நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது என்னைக்குமே அவசியமான ஒண்ணு. தமிழ் அப்படிங்கிறது நாம பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம கண்ணுக்கு எட்டுற தூரத்துக்கு உட்பட்ட ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறத என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க. தமிழ் அப்படிங்கிறது ஒரு நீங்க இது மட்டிலும் பார்க்காத ஒரு கடல்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பார்க்குற கடலுக்கு கூட ஒரு எல்லையை நம்ம அறிவியல் வகுத்து கொடுக்குது. ஆனா தமிழ் அப்படிங்கிறது இது மட்டிலும் நம்மளால பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கடல். அதுக்கு எல்லையும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்ததுன்னு அதை ஒதுக்கவும் முடியாது. அது இல்லாத துறைகளும் கிடையாது. ஒரு பரந்த மனதோட, ஒரு திறந்த கண்ணோட்டத்தோட தமிழை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா அது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஒரு காணொளி மூலியமா தமிழும் அறிவியலும் எப்படியெல்லாம் தொடர்பாக இருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்க முடிஞ்சதுக்கு மனமார்ந்த நன்றி.